ஆ ஆ ஆ.
இந்த கலையை மறந்து விடுவார்கள் என்று எண்ணத்தை கொண்டுதான் அவர்களை பார்த்தும் பாரு, நாம வளர்ந்துட்டோம்.
கொண்டுதான் ஆஹா வாழ்ந்துடுறோம்.
ஆமா, இந்த தமிழ் கலை என்பது அழியக்கூடாது.
ஆஹா. அழியக்கூடாது.
சின்ன குழந்தையா இருக்கும்போது நாங்க பார்த்தோம்.
ஆமாம்.
ஏய், இந்த மிருதங்கம் என்றால் அவர் அரண்மனையிலே மிருதங்கம் எந்த நேரம் இருக்கும்.
ஆ. ஆஹா. இருக்கும்.
ஆமா, மிருதங்க சக்கரவர்த்தி, அப்பேர் பெற்ற பேர் பெற்ற நாடக ஆசிரியர், எத்தனையோ ஆசிரியர்கள் இருக்கின்றார்கள் இங்கு.
ஆஹா. சக்கரவர்த்தி, ஆசிரியர். ஆமாம்.
எது எல்லாமே நாடகக்காரர் தான்.
ஆஹா. ஆமா.
அப்படி என்னுடைய ஆறுயிர் நண்பர் முன்ராஜி, முன்ராஜ் அண்ணா இறந்து விட்டார்.
ஆ. நண்பர் ஆஹா.
சாலோக சாரூப சாமீப சாவுக்கர் என்று சொல்லக்கூடிய நான்காவது அடைந்து விட்டார்.
அடைந்து விட்டார்.
இந்த கலையை நன்னுற கற்றுணர்ந்தவர்.
ஆஹா.
அப்படி அவருடைய மகனாகி விளங்கக்கூடிய சுதாகர்
விளங்கக்கூடிய ஆஹா
எனக்காக 200 கொடுத்திருக்கின்றார்.
கொடுத்திருக்கின்றார்.
அன்னவர் குடும்பத்திலே
ஆஹா.
மகாராஜா உங்க வாத்தியார் தான் உனக்கு தான் போச்சு.
ஆமா, 200 ரூபாய் கொடுத்துக்கிறாங்க.
முட்டை பழி ஊற்றி ஆட்டக்காரருக்கு பூரா போயிருக்கான்.
ஆமா, எல்லாருக்கும்.
இவருக்கு ஒண்டிக்கு இல்லை.
ஆ, எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க. ஆ, எல்லாருமா கொடுத்துக்கிறாரு?
சொல்லல நீனே. ஆமா.
எனக்கெல்லாம் ஒன்றும் வரலையா?
வாங்க, எனக்காக 200 கொடுத்திருக்கின்றார்.
நோட்டா செத்துக்க செத்துக்க மாட்டோம்.
ஆ.
200 காணிக்கை பெற்றுக் கொண்டு என்னைக்கும் இந்த மகமாரி அம்மன் ஒரு குடும்பத்திலே தங்கி பட்டு பிரித்து பால்பார் வாங்கி நோய் நொடி இல்லாமல் நோயற்ற வாழும் குறையில்லா செல்வத்தோடு இருக்கணும்.
கொண்டு தங்கி ஆமாம். இந்த பால்காரர் உனக்கு 50, எனக்கு 50
ஏய், மகாராஷ்டிரி மகாகணம் பொருந்திய தனந்தானி ஆசீர்வாதம் பெற்ற
ஏன்னா 50 ரூபாய் சொல்லிட்டா பப்புனு.
பெற்ற.
100 ரூபாய் கொடுத்தது எடுத்துக்கணும் அவன்.
50 ரூபாய் எடுத்துக்கணும்.
இல்லைங்க, ஆளுக்கு 50 50 சொன்னாருங்க. ஆ ஆ.
ஏய், சரி, இருந்தாலும் இருக்கட்டும்.
ஆமாம்.
என்னுடைய மச்சான் கெட்டியக்காரன், பப்புராக நடிக்கக்கூடியவன்,
ஆ ஆ. ஆமாம். நடிக்கக்கூடிய. ஆமாங்க.
தமிழ் செல்வன்.
பூரி பூரி பப்புனு.
சரி, பூரி பப்பனு தான் ஊர்ல
ஆ.
பூரியா?
பூரா தெரிஞ்சு போச்சு.
ஏன்னா
ஊரு ஃபுல்லாக பூரி பப்புன்னு தான்.
ஏய், அப்படி பூரி பப்பனுக்காக 50 ரூபாயும், இந்த குமாரசாமிக்காக முருகன் கொடுத்த காணிக்கை 50 ரூபாயும், இந்த இறைவனும் மகமாரி அன்னவர் குடும்பத்திலே தங்கி பட்டு பிரித்து பால்பார் வாங்கி ஒன்றுபட்டு ஒன்று நோய் நொடி இல்லாமல் நோயற்ற வாழ்வு குறையில்லாத செல்வத்தோடு இருக்கணும்.
ஆ ஆ. ஆ. ஆமாம். 50 ரூபாயம். ஆ. தங்கி பொங்கி இருக்க வேண்டும். ஆஹா.
ஏய் தம்பி, அப்படி இந்த மிருதங்க சக்கரவர்த்தி முனுசாமி நாடக ஆசிரியர், எத்தனையோ நுண்ணூல்களை கற்றுணர்ந்தவர்.
சரிங்க. ஆ. ஆ ஆ. ஆசிரியர். ஆமாம்.
இந்த 32 மேலதாளன்னு சொல்றேன் பாரு.
ஆமாம்.
இன்னைக்கு கூட செவில அப்பெல்லாம் என்ன 11 வயசு, சின்ன வயசு, பயந்து பயந்துன்னு உட்காருவேன்.
ஆ ஆ. சின்ன வயசு. ஆ ஆ.
அப்படியெல்லாம் வந்து உக்காந்து ஆட்டம் பார்த்தேன்.
ஆ. ஏன்னா அம்மன்ட்ட முள்ளையா இருந்தீங்க அப்போ.
அமட்டம் இல்லையா நானு?
ஆ, அம்மா பிள்ளையா இருந்தீங்க. ஆமா ஆமாம் அம்மா சின்ன சின்ன
ஏய், அப்படி பேர் பெற்ற நாடக ஆசிரியர் மிருதங்க சக்கரவர்த்தி.
ஆசிரியர். ஆமாம்.
எத்தனையோ மிருதங்காரங்க இருந்தாங்க.
இருக்கிறேன்.
ராமகிருஷ்ண மாமா இருந்தாரு, இன்னும் சந்திரன் இருந்தாரு.
ஆ. ஆமாம்.
மிருதங்காரெல்லாம் ஒருத்தர் கூட இப்ப இல்லை.
இல்லை, நீங்கள் என்னைக்கு போ, இப்போ நீங்கள் எப்படி போவாங்க தெரியல, அது வேற.
இன்னைக்கு நாடகத்துக்குனாக்கா இவங்க போய் தேடின்னு வரணும். ஆமா,
இன்னைக்கு டைப்புன்னு புள்ளி அடிக்கிறாங்க மத்தாள்கிட்ட.
ஆ ஆ
அப்படி எத்தனையோ நாடகாசிரியர் இருக்கின்றார்கள் இந்த இடத்திலே.
ஆ ஆ இருக்கிறார்கள். ஆமாம்
ஏன்னா எடுக்க சொல்ல போனா நிறைய இருக்கிறாங்க.
ஆமா.
அப்படி இருந்த போதிலும் இந்த நேரத்திலே அவருக்காக இல்லை என்றாலும் அன்னவர் மகன் கிருஷ்ணமூர்த்தி ஆரூர் நண்பர்.
இருந்த போதிலும் ஆ ஆஹா நண்பர்.
ஆமா, நமக்கெல்லாம் அண்ணாவாகிய விளங்கக்கூடிய கிருஷ்ணமூர்த்தி சாலோக சாரூப சாமீப சாவுக்கு என்று சொல்லக்கூடிய நான்காமதி சேர்க்க வேண்டும் அப்படின்னு தான் இன்றைக்கு Nadagam.
ஆ ஆ சொல்லக்கூடிய சேர்க்க வேண்டாம். ஆமாம், Nadagam வைத்திருக்கிறாங்க.
ஆமா ஐயா, ஐயா ஐயோ பாவம் நாரா துயரம்,
ஆஹா ஆ
ஐயோ பாவம்
இந்த அகிலத்தில நீ பிறந்தாயோ,
நீ பிறந்தாயோ,
இந்த அகிலத்தில நீ பிறந்தாயோ,
நீ பிறந்தாயோ.
ஐயா பொய்யான வாழ் உனக்கு ஐயா எங்கள் ஐயா, பொய் மறைஞ்சாய் சுடலக்கரை அண்ணா கிருஷ்ணமூர்த்தி அண்ணா. இந்த அகிலத்தில நீ பிறந்தாயோ, நீ கண்ணனை போல நீ பேரும் பெற்றாயோ, இந்த கண்ணனை போல நீ பேர் எடுத்தாயோ, ஐயா ஆண்டவனின் சோதனையோ அண்ணா எங்கள் அண்ணா, நீ போய் மறைஞ்சாய் சுடலக்கரை அண்ணா கிருஷ்ணமூர்த்தி அண்ணா. ஐயா அப்படி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் சாலோக சாரூப சாமீப சாவுக்கு என்று சொல்லக்கூடிய நான்காம் சேர்க்க வேண்டும் என்று
ஆ ஆமாம்.
அவர் மனைவி மக்கமார்கள் எல்லோரும் மனைவிகளும் சேர்ந்து இதோ கோவிந்தம்பட்டி கிராமத்தில் வாசமாகி வந்திருக்கக்கூடிய ராமமூர்த்தி அவர் பிள்ளை, அவர் தலைமையிலே இன்றைக்கு தாம்பூலத்தை கொடுத்து இந்த நாடகத்தை சிறப்பாக நடத்த வேண்டும் என்று நம்மிடத்தில் கொடுத்திருக்கின்றார்.
ஆ ஆஹா சேர்ந்து ஆஹா ஆ ஆ கொடுத்து ஆமாம், கொடுக்க வேண்டும் அவருக்கு.
விடியற்காலை நான்காமதி கொடுக்க வேண்டும்.
ஆ ஆ
அது மட்டுமல்ல, இந்த சாந்த சீலன் என்றால் யாரை நான் திருமணம் செய்திருக்கிறேன் தெரியுமா?
ஆ ஆ யார் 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 யாரு?
ஏய், எங்க மாமன் பொண்ணு, அத்தை பொண்ணு.
ஆ மாமன் பொண்ணு, அத்தை பொண்ணு. ஆ சொல்லுங்க, ரெண்டு ஒன்று தாங்க.
ஆமா, அத்தை பொண்ணை நான் எப்படி திருமணம் செய்தேன்?
ஆ எப்படி எப்படி கல்யாணம் ஒன்றும் கல்யாணம் பண்ணலங்க.
நீ எப்படி கல்யாணம் செஞ்ச? கல்யாணம் பண்ணல?
ஆஹா
கல்யாணம் பண்ணவங்களுக்கு தான் தெரியும் அந்த கஷ்டம், உங்களுக்கு
ஓஹோ.
கஷ்டம் எனக்கு தெரியாது.
என்ன தெரியும்?
ஏய் தம்பி, பொண்ணு பார்க்க என்ன இட்டுன்னு போனாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாம்.
போன பாரு, இந்த போல நின்னுங்குது பொண்ணு. மனமேடையில் அமர்த்தி விட்டார்.
ஆஹா
நான் பொண்ணு மூஞ்சே பார்க்கல.
ஒன்று மூஞ்சி பார்க்கலையா?
ஆமாடா தம்பி, தாலி எப்படி கட்ட தெரியுமா?
அப்புறம் எப்படி தாலி கட்டுனீங்க? ஆ ஆ ஆ அதான் தாலி கயிறு.
இது என்னது? இது தாலி கவுரு.
ஆ ஆ ஆ
ஏய், அவளை மூஞ்சை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல.
யா யா.
அந்த மூதேவி.